Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்காளர் இறுதிப் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் வெளியிட்டார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள இரண்டாவது தளத்தில் இன்று மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் வாக்காளர் இறுதிப் பட்டியலை வெளியிட்டார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் கடந்த இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இவ்வரைவு வாக்காளர் பட்டியல் அனைத்து வாக்குச்சாவடி அமைவிடங்களில் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தோர், வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாதோர் பெயர் நீக்கம், திருத்தம், முகவரி மாற்றம் ஆகியவற்றிற்காக முகாம்கள் அமைத்து திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் படிவங்கள் பெறப்பட்டது. அந்த படிவங்கள் அனைத்தும் அந்தந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலமாக முதற்கட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவை உதவி வாக்காளர் பதிவு அலுவலர் நிலையில் மேலாய்வு செய்யப்பட்டு வாக்காளர் பதிவு அலுவலர்களால் தகுதியின் அடிப்படையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு வாக்காளர் பட்டியலில் இருபத்தி நான்காயிரத்து நூற்று எழுபத்தி எட்டு நபர்களின் பெயர்கள் சேர்க்கப்பட்டும் எட்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து நபர்களின் பெயர்கள் நீக்கம் செய்தும் மற்றும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று எண்ணிக்கையிலான படிவங்கள் திருத்தங்கள் மேற்கொண்டும் சிறப்பு சுருக்க முறை திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு படி இறுதி வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. மேலும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் நான்கு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஓரு ஆண் வாக்காளர்களும் நான்கு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து எட்நூற்று எட்டு பெண் வாக்காளர்களும் மூன்றாம் பாலினத்தவர் நூற்றி முப்பது வாக்காளர் என மொத்தம் ஒன்பது லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்றி பத்தொன்பது வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் வெளியிடப்பட்டுள்ள இந்த வாக்காளர் பட்டியல் அனைத்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்கள், வருவாய் வட்டாட்சியர் அலுவலகங்கள், நகராட்சி அலுவலகங்கள் மற்றும் அந்தந்த பகுதிகளில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்களின் பார்வைக்கு வைக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் இன்று தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது அனைத்து கட்சி நிர்வாகிகள், துறை சார்ந்த அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.